கடன் இல்லாத வாழ்க்கை வாழ இந்த தீபத்தை ஏற்றுங்கள். ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரே ரூபாயில் கையில் தங்கவில்லையே என்று வருத்தப்படுபவர்கள் வெள்ளிக்கிழமையில் இந்த தீபத்தை ஏற்றினால் வற்றாத செல்வம் பெருகி கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முயற்சிகள் பல செய்தாலும் அதில் வெற்றி அடைய முடியவில்லையே என்ற கவலையும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற வருத்தமும் பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கோடி கோடியாக கொட்ட வேண்டாம், ஆனால் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும் என்று ஏங்குபவர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்களுக்குரிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்ப்போம் பாருங்கள். மேற்கூறிய அனைத்து பிரச்சனைகளும் தீர வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் போதும். அந்த தீபத்தின் பெயர்தான் பஞ்சாட்சர தீபம். பஞ்சகவ்ய விளக்கில் ஏற்றப்படும் தீபத்தை தான் நாம் பஞ்சாட்சர தீபம் என்று கூறுகிறோம். பஞ்சகவ்ய விளக்கு பொதுவாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. இருந்தாலும் அதை நம் கைகளில் செய்வது எப்படி அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு செய்வது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சகவ்ய விளக்கு எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்னா இப்போது பார்ப்போம். இதுக்கு சுத்தமான நாட்டு மாட்டு பசுவின் சாணம், கோமியம், பால், தயிர், நெய் போன்றவை தேவைப்படும். இதை வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் செய்ய வேண்டும். இந்த விளக்கை திங்கள், புதன், வெள்ளி போன்ற கிழமைகளில் செய்யலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இவை நாட்டு மாட்டு பசுவின் பொருட்களாக இருக்க வேண்டும். அதுவே மிகவும் உத்தமமானது. பசுவின் சாணத்தில் சிறிது கோமியம், சிறிது பால், சிறிது தயிர், சிறிது நெய் ஊற்றி நன்றாக பிணைந்து அதை நாம் ஒரு அகல் விளக்காக வடிவமைத்து நிழலில் காய வைத்து எடுக்க வேண்டும். இந்த விளக்கு சிறியதாகவும் இருக்கலாம், பெரிதாகவும் இருக்கலாம். இப்பொழுது இந்த பஞ்சாட்சர தீப வழிபாட்டை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும்னு தெரிஞ்சுக்கலாம். விளக்கின் அளவிற்கு ஏற்றவாறு ஒரு சிறிய பித்தளை தட்டில் விளக்கை வைத்து அந்த விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசுவின் நெய்யை ஊற்றி அதில் தாமரை தண்டு திரி அல்லது பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்ற வேண்டும். தாமரை தண்டு திரி எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்.
அவ்வாறு ஏற்றும் விளக்கானது வடக்கு முகமாக இருக்க வேண்டும். அந்த விளக்கிற்கு கீழ் தலைவாழை இலை போட்டு 5 வாழைப்பழம், 5 ஆப்பிள், 5 ஆரஞ்சு, 5 மாதுளை, 5 பேரிச்சம்பழம் என்று வைக்க வேண்டும். பிறகு நாமும் வடக்கு நோக்கி அமர்ந்து நம்முடைய குலதெய்வத்தை வணங்கலாம் அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். அதுவும் இல்லை என்றால் மகாலட்சுமியை வணங்கலாம். இந்த விளக்கை ஏற்ற வேண்டிய கிழமை அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஏற்ற வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லைன்னா காலை 7 மணிக்குள்ள. இந்த விளக்கை முழுமையாக எரிய விட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற விளக்குகளைப் போல சிறிய நேரம் எரியவிட்டு பிறகு அந்த விளக்கை மலையேற்றி விடலாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதே விளக்கை உபயோகப்படுத்தி தலைவாழை இலை போட்டு இந்த பழங்களையெல்லாம் வைத்து வழிபாடு செய்யலாம். விளக்கில் ஏதேனும் விரிசல்கள் ஏற்பட்டால் புதிதாக நாம் விளக்கு தயாரித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு எந்தவித தடங்கல்களுமின்றி கடன்கள் ஏதுமின்றி நம்மிடமும் வாழ்க்கையில் நடத்தலாம். நிம்மதியான வாழ்க்கையும் வாழலாம். கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே கடவுளின் அருள் கிடைக்கும். கடனிலிருந்து விடுபட்டு நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.